கொஞ்சம் நாள் ஆகுமா? உங்க டீச்சர், தமிழ் டீச்சர் ஆமாம்,
யாரு? அவர் வந்து காலமானார். காலமாயிட்டார். 2019.
2019.
காலமானாரு.
சரி.
இங்கதான் இருந்தாரு, திருநகர்ல இருந்தாரு. ஆமா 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 ஆமா.
வயசு அப்போ நிறைய
86 வயசு.
86 வயசு.
ஆமா, கடைசி வரை நல்லதா இருந்தாங்க. கொஞ்சம் ஒரு புண்ணாகி சுகர் இருந்துச்சு, அது ஆறல.
சுகர் இருக்கும். சுகர்.
அப்புறம் வந்து போயிட்டாங்க.
சரி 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 சரி. ரொம்ப
ஆனா நீங்க எப்படி இந்த 25 வருஷமா இந்த ஊர்ல வந்து இருந்து நீங்க தமிழை கத்துக்கிட்டு
இல்லை, தமிழை கத்துக்கிட்டு இல்லை, அதாவது இருக்கிறதுலே ஒரு கல்ச்சுரல்,
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்
அதாவது எப்படின்னா பெரிய ரிச் பீப்புள்கிட்ட போய் நீங்க இருக்கல, ஏன்னா அங்க உங்களுக்கு வேற மாதிரி இருக்கும் கல்ச்சர்.
ம். ஆ, ஆமா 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 ஆமா.
இது பேசிக் கல்ச்சர். ஆதி திராவிடர்னாங்க.
ஆமா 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 ஆமா.
ஏன்னா ஆதி திராவிடர் என்னன்னா கரெக்ட் சொல்லிட்டீங்க.
அதுக்காக தான் வந்தேன்.
ஏன்னா நாங்கெல்லாம் ஆதி திராவிடர் தான். மதத்தால் வேறுபட்டிருந்தாலும் we are all Adi Dravidar.
ஆமா ஆமா ஆமா. எல்லாரும் ஆமா ஆமா ஆமாங்க.
திராவிடர்கள்ல இருந்து வந்தவர்கள். அது ஆடம் ஏவாள் அவங்க பூமிக்கு வந்தது நம்ம சவுத்து லெமூரியா கண்டம்.
ம் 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 ம். ஆமாங்க ஆமாங்க.
அது இலங்கை பிளஸ் தமிழ்நாடு எல்லாம் சேர்த்து இருக்கு.
ம் ம் ம்.
அவங்க ஃபர்ஸ்ட் இறங்குனாரு. அப்போ இங்க இருக்கிற பீப்புள் பூரா அந்த மூல ஆட்கள், ஆதி ஆட்கள்.
ஆமாங்க. ஆமா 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 ஆமா.
அதான் ஆதி திராவிடர்.
பொருந்தது. ஆமா.
ஆதி திராவிடர் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரங்க.
ஆ, ஆமாங்க. ஆமா ஆமா.
இங்க இருந்து எல்லாம் ஸ்பிளிட்டா இருக்கு வேர்ல்டு ஃபுல்லா.
ம் ம்
அம்மான்னு ஒரு வார்த்தை இருக்கு. அது எப்படி படிச்சாங்கன்னா, அம்மா மாடு வந்து கண்ணு எப்படி கொடுக்கும், பா அம்மா அம்மான்னு கூப்பிடல, அதை கேட்டு கேட்டு அம்மா கூப்பிட்டுச்சு.
ம் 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 ம். ஆமா. ஆஹா. ஆ
தாய் வந்து அம்மா
இயற்கை சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் நிறைய
ஆ ஆ
எல்லாம் நேச்சர்ல இருந்து படிச்சது.
நேச்சர் சொல்லி
ஆ ஆ. ஆமா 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 ஆமா.
அப்ப அம்மாங்கிறது, அப்ப அம்மாங்கிறது தமிழ் வார்த்தை.
ஆ.
அதை ஆவ நீங்க டெலிட் பண்ணிட்டீங்கன்னா, நீக்கியாச்சுன்னா உம்மான்னு வரும்.
ம் ம். ஆமா.
உம்மா உம்மா உம்மாங்கிற அரபி, உம்மு இதுல இருந்து அரபி
ம்மா. ஆ. ஓஹோ ஓ. ஆஹா ஆஹா.
தமிழ்ல இருந்து மாறி இருக்கு அரபியில
மாறிட்டு அந்த இம்மை எடுத்துட்டீங்கன்னா, அந்த உம்மா தள்ளியாச்சுன்னா மா, மதர், மாதாஜி, எல்லாம் பேஸ் தமிழ் தான்.
சரி சரி. ம் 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 ம். ஆ ஆ ஆ ஆ. அது சரி. ஆ ஆ.
இங்க மனசுலாதான்.
ஆமா, பரவாயில்ல.
அப்போ
ஆதி மொழி, இந்த தமிழ் வந்து ஆதி மொழி.
ஆமாங்க. ஆமாம்மா. ஆமா
ஆதி மொழி அது வந்து வேர்ல்டு ஃபுல்லா இருக்கு.
ஆமா. செம்மொழி இருந்து ரொம்ப தொன்மை வாய்ந்த மொழி.
நம்ம எல்லா இதுலயுமே செம்மொழி செம்மொழி.
ஆ, ஆமா.
அதே மாதிரிதான் அந்த லாங்குவேஜ் பேசுறது இருக்குல்ல. இப்போ ஒரு பாட்டு இருக்கு, பந்து அடிக்கிற மாதிரி.
ம் ம்
சமரதுர கத துங்க மனதுஞ்ச சபா சென்று சரிசமா சன மீதிலே அமர ஒரு நரகொம்பு தின முஞ்சு மா செல்லும் அமுத கவிராஜ நானே திமிர பகை வரைவென்ற பருதி எனும் மெமதட்ட தீரநடி வாயில் விதுவான் உமரு குமரு டீலண்ட முகடும் படீரென்று உள்ளச்சம் வையும் பிள்ளாய்.
ம் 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 ம். ஆஹா.
வேற லாங்குவேஜ்ல வருமா?
ஆ, வராதுங்க.
ஆமா.
இது என்ன தாட்ல என்ன இருக்கோ அத்தனையும் அப்படி வந்துருச்சு.
ஆமா ஆமா ஆமா. ராகத்தோட தாளத்தோட.
தமிழோட இனிமை என்ன?
ம்.
அந்த பந்து அடிச்ச மாதிரி
அதான். ஆமா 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 ஆமா. அந்த ஓசை நாயா ஈசை நாயா, நல்லா கவி நாயா. ஆமா.
பொருள் இருக்கும். அப்போ சமரதுர கததுங்க மனருஞ்சு சபா சென்று சரிசமா சனம் இதிலே.
ம்.
ஒரு சின்ன வயசு அவர் உமர் புலவருக்கு 15-16 வயசு.
ம்.
அவர் டீச்சர் கூட போட்டி போடுறதுக்கு ஒரு பெரிய ஆள் வந்தாரு.
ஆ ஆ, ஆ.
அவர் ஆணியை வச்சு எழுதுனா அது எழுதிரும். அந்த காலத்துல அவர் எழுத வேண்டியது இல்லை, அவர் சொல்றதை அது எழுதிரும்.
ம் ம். ஆமா ஆமா. ஆ. ஆஹா.
அப்போ அவர் போட்டி போட வரும்போது இவங்க டீச்சர் பயந்துட்டாரு, உமருடைய டீச்சர்.
ஆஹா. ஓ.
சரியா?
ஆ.
அப்போ எங்க பயப்படுறீங்க, நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த அரசவைக்கு போயிருக்காரு.
ம் ம் ம். ஆ.
எதுக்கு? போட்டி போடுறதுக்கு போயிருக்காரு.
சரி. ஆ.
போன உடனே அவர் பெரியவர் பார்த்துட்டு அந்த போட்டிக்கு வந்தவர் சொல்றாரு, சின்ன பையன் வந்திருக்கான், சின்ன பிள்ளைய நீங்க என் கூட மோத விடுறீங்க, சோட்டா லிட்டில் பாய், அவரு என்ன கூட மோத விடுறீங்க, இல்ல நீ படிங்க, நான் படிக்கிறேன், நானும் அடிக்கிறேன் அப்படி சொல்லிட்டு உமர் புலவர் சொல்லியிருக்காரு.
ம். ம். ம் ம் ம். ஆ ஆ, ஆஹா. ஆ. ஓ.
சின்ன வயசு, 15-16 வயசு.
ஆ. ம். ம்.
அப்போ வந்து அவர் நான் படிக்கிறேன், நீ படி தம்பி அப்படின்னு இருக்காரு. அப்பதான் இந்த பாட்டு படிக்கிறார்.
ஆஹா ஆஹா.
என்ன படிக்கிறாரு? வந்து சரிசமா சன மீதிலே, அதாவது ஒரு போட்டின்னு வந்துட்டா அதுல சின்னவன் பெரியவன் கிடையாது.
ஆ. ம் ம் ம். ஆமா.
சமரதுர கததுங்க மனருஞ்ச சபா சென்று, ஒரு சபையில போட்டின்னு வந்துட்டா அங்க ரெண்டு பேரும் சமம் தான், நீ பெரிய ஆளா நான் சின்ன ஆள் கிடையாது, சரிசமா பேலன்ஸ் எல்லாமே ஈக்குவல்.
ஆஹா. ம் ம். ம் ம். அதான் கிடையாது. ம். ஆமா.
அமர ஒரு நரகொம்பு தினமுஞ்சு மா செல்லும் அமுத கவி ராஜ நானே.
ம்.
எப்பவுமே ஒரு ஆள் ஜெயிக்க முடியாது,
ஆஹா ஆஹா ஆஹா.
நீ திமிர் பிடிச்சு வச்சிருக்க.
ஓ. ஆ.
அமர கொம்புன்னா திமிரு, கொம்பு வச்சு முட்டுது இல்ல,
ஆமா. ம்.
அந்த திமிருல அங்க ஆகாது. அமர தினகுஞ்சு மா செல்லும் அமுத, நானும் ஒரு கவிஞ, கவிராஜன்,
ஆஹா ஆஹா ஆஹா.
கவிராஜன் தினமுஞ்சு மா செல்லும் அமுத கவிராஜன் நானே.
ம்.
திமிர பகை வரை வென்ற மெமதென்னும் மெமதெட்ட தீரனடி வாயில் வித்துவான்.
ஆஹா.
உன்ன மாதிரி இந்த பகைமை உள்ள உள்ளத்தை சரி பண்ண நான் வந்திருக்கேன்.
ஆஹா. அருமை. அருமையா இருக்கு.
ஆமா, பகை வென்ற தீரனடி நானும் வாயில் வித்துவான், கடவுள் எனக்கு தந்திருக்கிறார்.
ம். ஆஹா ஆஹா. ம்.
ஐநடி வித்துவான். உமர் குமர் வீல் என்று முகட்டும் படீர் என்று உள்ளச்சு வைத்துள்ளான்னு அவர் ஆணி அழிச்சாரு, எழுதிட்டு ஒரு பாடினதை எழுதிட்டாரு.
ம். ம்.
அந்த காலத்துல technique that is different, that is wisdom knowledge, it's deep knowledge.
ம். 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 ஆமா ஆமா. ஆ.
அப்போ எப்பவும் யாரும் ஜெயிக்க முடியாது.
ஆஹா.
அப்போ அவரோட டீச்சர் ரொம்ப சந்தோஷப்பட்டு இருக்கு, நம்ம ஸ்டூடெண்ட் போய் ஜெயிச்சுட்டு.
ம் ம் ம், ம். ஆமா.
ஆமா.
அதனால Tamil is a sweet language.
ஆ.
இந்த புக்ல நான் எழுதியிருக்கு.
ம் ம்
இதுல first language of இந்த வேர்ல்டு தமிழ்.
ம் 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 ம்.
தமிழ் இது எழுதியிருக்கு.
ஆ.
இந்த இஸ்லாமிய கலைக்களஞ்சியம் ஒன்று இருக்கு தமிழ்ல, அதுல எழுதியிருக்கு.
ஓ சரி. சரிங்க.
The first language is.
ம்
அப்புறம் ஆனா எப்படி வந்தது? ஆனா ஆனா ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் ஆனா
ம் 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 ம்.
அம்மாவுக்கு வர்ற ஆனா
ஆனா ஆனா பார்த்துருக்கீங்களா?
ஆமா. ஆ.
பூஜ்ஜியம், பூஜ்ஜியத்திலிருந்து தான் ஒண்ணு வருது.
ம் ம்.
நத்திங்ல இருந்து தான்
எவ்ரி திங்
எவ்ரி திங் is எக்ஸ்பிரஸ் வெளியே வருது இல்லையா?
ஆமா ஆமா ஆமா. ம் ம் ம்.
எக்ஸ்ப்ளோர் ஆகுது.
ஆ.
அப்போ பூஜ்ஜியம், பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன்.
ம். ஆஹா.
கண்ணதாசன்.
ம். கண்ணதாசன் அருமையா பாடியிருக்காரு.
கண்ணுக்கு தெரியாது, but he is rule the world.
ம் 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 ம்
Invisible, invisible the power, the supreme power is rule the world. Correct. அப்போ அந்த ஆனாங்கிறது கண்ணுக்கு தெரியாத ஒரு ஆற்றல், பிரபஞ்சத்தை எல்லாம் இயக்கிட்டு இருக்கு.
ம் ம்
That is அப்படியே வளைக்குது.
ம் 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 ம்.
Is ruled all the things, every things. Correct. அது எதுன்னா அது ஒண்ணுதான்.
ஆ. ம்
That is only one.
ம்.
ஒண்ணுல தானே முடியுது.
ஆமா.
ஆ எதுல முடியுது? ஒண்ணுல முடியும்.
ம்
இது அரபியில ஒண்ணுல ஆரம்பிக்கும்.
ம்.
அரபியில ஒண்ணுதான் போடுவாங்க ஃபர்ஸ்ட் எழுத்து ஆ.
ஆஹா. ம் ம். ஆ.
எங்கேயாவது ஈல ஆரம்பிக்குதா? எந்த லாங்குவேஜும் ஆல் லாங்குவேஜ் ஆல தான் ஆரம்பிக்கணும்.
ம் ம்.
ஒய் ஏன் நமக்கு ஒரு கஷ்டம் வருது, நம்ம ஏதாவது கீழே விழுந்துட்டோம், ஆ
அதான். ஆமா, கத்துவோம், வணுகுவோம்.
ஏ கஷ்டம், என்ஜாய் பண்றாங்க.
ஆமா. ம் ம் ம்.
அப்போ ஆ ஆ
ஆ ஆ ஆ.
அப்ப இன்பத்திலையும் துன்பத்திலையும் வர்றது என்னது?
அதான். ம். இதேதான் இதேதான்.
கரெக்டா?
ம்
That is the language, the natural language.
ம் ம்.
இல்ல? அப்போ அந்த ஆங்கிறது வந்து இதெல்லாம் இங்க இருக்கு, நீங்க படிங்க.
சரிங்க.
பூஜ்ஜியத்துக்குள்ள ராஜ்யம். அந்த 8 ஸ்ட்ரோக் இருக்கு ஆனால, 8 டைப் ஆஃப் என்னென்ன சிம்பிள்ஸ், சிம்பிள் ஸ்ட்ரோக்ஸ்.
ம் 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 ம்.
இந்த 8 தான் எல்லா லாங்குவேஜ்ல இருக்கு.
ஆஹா. ம் ம்
இந்த 8ஐ விட 9 இல்ல. What a beauty.
ம் ம்.
அதனால ரொம்ப சந்தோஷப்பட்டு தான் உங்களை பார்த்து இந்த நாலேஜ் உங்களுக்கு தரணும்.
சரி. ம்
இதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்க ஆங்கிலத்தை கொண்டு போகலாம்.
ம். சரிங்க. ம்
I will give you. நீங்க கொண்டு போகலாம். ஏன்னா அந்த மக்களுக்கு போயிடும்.
ம் ம் ம்.
இப்போ இது only Tamil Nadu, Tamil peoples only.
அது சரி.
If you translate it, it goes to all around the world.
ம் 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 ம். ஆமா ஆமா ஆமா.
இல்ல அது உங்களுக்கு என்ன பிரிய வருதோ செய்யுங்க.
சரிங்க சரி. ம்.
நீங்க என்ன சொல்லி எல்லாம் என்ன ரைட் என்னென்ன ரூல்ஸ் உண்டோ அது மாதிரி செஞ்சுக்கிடுங்க.
சரிங்க சரி.
சரியா?
நீங்க ஓய்வு இருக்கும்போது படிச்சு பாருங்க, நிறைய
படிச்சு
ம் ம். படிச்சு பார்க்குறேன்.
விஷயங்கள் இருக்கு.
ஃபர்ஸ்ட் you read it.
ஆ ஆ, சரி.
என்ன நீங்க பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
சரிங்க.
அப்புறம் வந்து முதல் சவுண்டு, இந்த பிரபஞ்சத்துல முதல் சவுண்ட் என்னது?
ம் ம் ம். ம்.
யாரும் இல்லை, நத்திங், ஒன்லி this side.
ம்.
நம்ம ஊர் பக்கம் வந்து ஆதம், அரபு தேசத்துல அவ்வாள், ஏவாள்.
ம். ம். ம்.
அவங்களுக்கு இந்த காத்து சவுண்ட் இருக்குல்ல, இவர் என்ன நினைக்காரு, ஓன்னு அடிக்குது.
ஆமா.
அது வீசும்போது ஓன்னு காதுல கேக்குது.
ம். ம். ம்.
அந்த அம்மாக்கு ஊன்னு கேக்குது.
ம்.
ஊ ஊ ஊ ரொம்ப டிஃப்ரெண்ட் இல்ல இல்லையா?
ம். ஆ, ஆமா ஆமா ஆமா.
அப்போ இங்க இருக்கிறவங்க அந்த பிரணவ சப்தத்தை ஓம், இந்த ஏரியால ஓம், அது யாருக்கும் எந்த மதத்துக்கும் கிடையாது.
ம். ஓ. ம்.
That is பிரபஞ்ச ஓசை, பிரபஞ்சத்தினுடைய ஓசை.
ம். ம். ம்.
இது நமக்குள்ளே இருக்கு. எப்படி இருக்கு? கண்ணு காதை எல்லாம் மூச்சு அடைச்சிருங்க, உள்ளுக்குள்ள ஒரு சவுண்ட் இருக்கும்.
ம். ஆ, ஆமா ஆமா ஆமா.
ரெண்டு காலம் இப்படி அடைச்சிட்டோம்னா
இந்த சவுண்ட் இருந்தாதான் நம்ம உயிரோடு இருப்போம்.
ஆமா ஆமா.
இந்த சவுண்ட் இல்லைன்னா முடிஞ்சு போச்சு.
போச்சு. ஆ.
கரெக்டா?
ம். அருமை. ம்.
அதனால இது மாதிரி ரகசியங்கள் இதுல இருக்கு.
சரிங்க சரிங்க.
எப்படி தியானம் பண்ணலாம், How to நம்ம எப்படி பிராக்டிஸ் பண்ணலாம்.
ம். தியானம் பண்ணலாம்.
ஆமா, இவங்கெல்லாம் சில விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு வந்தாங்க.
ம். சரிங்க.
சுவாசத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு, சுவாசத்தை எப்படி கண்ட்ரோல் பண்றது, அதனுடைய பெனிஃபிட் என்ன.
ம். சரிங்க. ம். ஓஹோ.
ஆமா, எல்லாமே சுவாசிக்குது.
ம். ம்.
உலகத்துல அணுவுல இருந்து அண்டசா எல்லாமே பிரீத் பண்ணுது.
ஆமா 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 ஆமா.
பிரீத் இல்லாம எதுவும் இல்லை. பிரீத் இல்லைன்னா முடிஞ்சு போச்சு.
ஆமா ஆமா. முடிஞ்சு.
சரியா?
காற்று தான் வந்து ஒரு பெரிய ஒரு பஞ்சபூதத்துல காற்று வந்து ஒரு மகத்தான சக்தி.
ஆமா
ஏன்னா அந்த நம்ம சுவாசிக்கக்கூடிய அந்த காற்று இல்லைன்னா நம்ம இல்லை.
ஆமா.
காற்றுல எல்லா ஜீவசக்தியுமே இருக்கு.
ம்.
தண்ணீர் இருக்கு.
ம்.
ஏன்னா இன்னைக்கு காத்துல இருந்து வாட்டர் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கிறாங்க.
ஆமா.
எல்லா விஷயங்களுமே அதுக்குள்ளே இருக்கு.
ம்.
ஸோ இன்னைக்கு நிறைய பேர் சாப்பிடாம இருக்காங்க.
ம்.
எப்படி இருக்காங்க, எப்படி காற்றை மட்டும் சுவாசிச்சு எப்படி இருக்காங்க, அந்த காற்றுல எல்லா எனர்ஜியுமே இருக்கு. அதை உடம்பு வந்து ஒரு நிலையில வந்து எடுத்துக்க போது அது எனர்ஜி கொடுக்குது.
ம்.
அந்த உடம்புக்கு தேவையான ஆற்றலை வந்து அந்த காத்துல இருந்தே கிடைக்குது.
ம். ம்.
அப்போ அந்த மாதிரி இருக்கும் பொழுது அவங்க வந்து இந்த வரையிலும் ஜீவிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா நார்த்தில் நிறைய பேர் இந்த மாதிரி இருக்காங்க. ஹிமாலயஸ்லேயும் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
வெறும் வந்து அவங்களுக்கு எந்த ஃபுட்டும் கிடையாது. ஒன்லி அவங்க அந்த மெடிடேஷன், அந்த தியானத்தில் இருக்கிறதோட சரி, அந்த பிரபஞ்சம் வந்து அவங்களுக்கு வந்து அந்த பஞ்சபூதங்களும் அவங்களுக்கு வந்து உறுதுணையா இருந்து அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு மகத்தான சக்தி வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த சுவாசத்தின் மூலமா வந்து நம்ம அடைய முடியும்.
ஓஹோ.
அந்த அதுல இருக்கக்கூடிய இந்த சூட்சுமங்களை வந்து நீங்க படிச்சு பார்த்தீங்க அப்படின்னாக்க
ம்.
ரகசியம், சீக்ரெட்.
ம்.
இருக்கு.
ம்.
இது நம்ம நிறைய விஷயங்கள் வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்த விஷயங்கள் தான்.
ஐயா என்ன சொல்றாங்கன்னா 5 elements.
ம். ம்.
That mean first elements sky, வானம்.
ம். ம்.
வானம் இல்லைன்னா எதுவும் இல்லை.
ஆமா
நீர், நெருப்பு, ஆகாயம்.
பூமி வானத்துல தான் இருக்கு.
ஆமா
We are also swimming in the sky.
ஆமா ஆமா.
சுத்திக்கிட்டே இருக்கான் இல்லையா?
ம்.
எந்த புடிமானமும் இல்லாம, எந்த முட்டுக்கட்டையும் இல்லாம பூமி இருக்கு.
ம்.
அதிசயம் இல்லையா?
ம்.
எப்படி நிலா இருக்குது?
அத்தரத்துல தானே
அதான்.
நிலாவுக்கு ஏதாச்சும் ஜாயிண்ட் இருக்கா?
இல்லையே.
இல்ல. அப்ப ஜாயிண்ட் இல்லாம நிலா இருக்குது, பூமி இருக்குது, நட்சத்திரம் இருக்குது, சூரியன் இருக்குது. இதுதான் மிராக்கிள், இறைவனுடைய மிராக்கிள்.
ம். ம்.
எல்லாமே ஆகாயத்துல தானே இருக்கு.
பிரபஞ்சம் வந்து ஆமா, ஒன்னொன்னு ஒவ்வொரு ஆங்கிள் இயங்குது.
ஆமா.
அது இயல்பா வந்தா இருக்காது, அது ஏதோ ரூல் பண்ணுது.
ம். ம்.
உங்களை ஒன்று ரூல் பண்றதா என்ன ரூல் பண்ணுது, என்ன ரூல் பண்றதா இவரை ரூல் பண்ணுது, எல்லாத்தையும் ரூல் பண்ணுது, பிரபஞ்சத்தை ரூல் பண்ணுது.
ம்.
இதை அறியறது தான் விஸ்டம்.
ம். ம். ம்.
நம்ம அதை அறிஞ்சுக்கிட்டா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம்.
ம். ம்.
ஆக்சுவலா இந்த அண்டத்துல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்கு.
ம்.
நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த எல்லா சக்திகளும் எல்லா விஷயங்களும் நம்ம உடம்புக்குள்ளேயே வந்து இருக்கு.
ம்.
ஸோ நம்மளை நாம அறிஞ்சா அந்த அண்டத்தையும் நம்ம அறிஞ்ச மாதிரி இந்த இறை சக்தி என்னன்றதை நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும்.
ம். ம். ம்.
நம்மளையும் அந்த இறைநிலைக்கு வந்து பக்குவப்படுத்த முடியும்.
ம்.
இது வந்து நிறைய மகான்கள் வந்து செஞ்சுட்டு போயிருக்காங்க.
அதாவது அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்கை, அதுல இருந்து காத்து வருது.
ம். ம்.
காற்று ஏர் வானத்துல இருந்து வருது.
ம். ஆமா. ஆமா.
ஏர் ஏர் வரும்போது, ஏர் வேகமா வீசும்போது நெருப்பு வருது, ஃபயர்.
ம்.
ஏர் இல்லைன்னா ஃபயர் வராது.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
Without air no fire.
ஆமா.
Correct?
ம்.
ஃபயர் வருது. ஃபயர் வேகமா எரிஞ்சு எரிஞ்சு அப்படி வேப்பராகி ஆவி ஆகுது.
ஆ.
ஆவியாகி அந்த காத்துல உள்ள தண்ணி பதம் இருக்குல்ல, அது நீராகி வந்துருது.
ஆமா. ஆமா, ஆமா.
நீர்.
ம்.
அப்ப அந்த நீர் நிறைய ஆகி அலம்பி அலம்பி ஆடி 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 அப்படி நுர நுரையா மண்ணு மண்ணா ஆகி எர்த்து வந்துருச்சு.
ம். ம். ஆஹா.
உப்பு இந்த எர்த்து வந்து சால்ட்டுன்னு வைங்க, எர்த்து வந்து கட்டியாயிட்டு பொருள்.
ம். ம். ம்.
வானத்தில் உள்ள மூலப்பொருள் காற்றாகி நெருப்பாகி நீராகி நிலமாச்சு.
ம். ம். ஆஹா.
கரெக்ட்?
ஆ, ஆ, ஆமா.
இந்த அஞ்சு நமக்குள்ள இருக்கு.
ஆமா.
கண்ணு நீர், காது நெருப்பு, இது சுவாசம் காத்து, இது மண்ணு, மூல வானம், இருதயம் மூல வானம்.
ம். ம். காத்து, மண்ணு. ஆஹா. ஆஹா.
இந்த ரெண்டும் இல்லைன்னா இது செயல்படாது.
ம்.
Heart and brain.
ம்.
Okay, 5 elements நமக்குள்ள இருக்கா?
ம். ம்.
இப்ப ஐயா சொன்னாங்கல்ல, காத்துல எல்லாம் இருக்கு.
இருக்குங்க. ஆமா. ம்.
காத்துல காத்து இருக்கு, காத்துல சூடு இருக்கு, காத்துல நீர் பதம் இருக்கு,
ம். ம். ம்.
காத்துல நீர் பதம், காத்துல வானம் இருக்கு, காத்துல காத்து இருக்கு, காத்துல எல்லாம் 5 பதமும் காத்துக்குள்ள இருக்கு.
ம். ம்.
மண்ணுல மண்ணுல மண் இருக்கு, மண்ணை நோண்டுறீங்க உள்ள காத்து இருக்கும், சூடு இருக்கும், இருக்கா?
ம். ம். ம்.
சுவாச காத்து இருக்கு, காத்து இருக்கும்.
எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு. ம்.
எல்லாமே ஒண்ணுக்கு ஒண்ணு ஜாயிண்ட் ஆயிருக்கு. ஐயா சாப்பாடு சாப்பிட்டாங்களா?
இல்ல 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 இல்ல
ஏன்னா பசியோடு இருக்கும்போது சரி.
இல்ல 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 இல்ல, ஒண்ணு ஒண்ணு இல்ல.
அப்போ இந்த 5 எலிமெண்ட்ஸ் வந்து ஒரு அணுல இருந்து எல்லாத்துலயும் 5 எலிமெண்ட்ஸ் இல்லாம அணு இயங்க முடியாது.
ம். ம்.
ஆனா அணுக்குள்ளேயும் காடு, அதாவது கடவுள் துகள்ங்கிறான், ஒரு எம்டி பிளேஸ் இருக்கு, அது என்ன கண்டுபிடிக்க முடியல.
ம். ம். ஆஹா.
நமக்குள்ளே ஒரு எம்டி பிளேஸ் இருக்கு.
ம்
நம்ம அதை கண்டுபிடிச்சா நம்ம தான் ஆளு. புரியுதுங்களா?
ம். புரியுது புரியுது.
நமக்குள்ளேயும் ஒரு empty place, lace empty place இருக்கு.
ம்
அந்த எம்டி பிளேஸ் தான் நமக்கு ராஜா.
ம்.
We find out the Raja, we are also Raja.
அது சரி. ஆ, உண்மை உண்மை.
Correct. இது அதனால இந்த அஞ்சு சக்தி அது ஒண்ணுதான் அஞ்சாச்சு.
ம்
அப்பா அம்மான்றது நம்ம 10 ஆயிட்டோம்.
ம் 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 ம்
கரெக்டா? வானம் தான் காத்தாச்சு, காத்து தான் நெருப்பாச்சு, நெருப்பு தான் நீராச்சு, நீர் தான் மண்ணாச்சு.
ம் ம். மண்ணு.
இப்ப முக்காவாசி நீர் இருக்கு, கால்வாசி மண்ணு.
ம்
அலம்பி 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 அலம்பி
ம்.
70% water.
Water. அப்ப நம்ம உடம்புல 75% வாட்டர் இருக்கு.
ஆ ஆ ஆ.
70% water.
ஆமா.
நம்ம உடம்பு பூரா வாட்டர் அதிகம்.
ம்
வாட்டர் கண்டென்ட்ஸ் இருக்க 70% இருக்கு.
ம் ம் ம்.
இல்லைன்னா உங்க உடம்பு ஏங்காது, நோய் வந்துடும்.
ஆமா ஆமா.
அதனால நீ வந்தது ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மாதிரி பேசினது, உங்களை பார்த்தது மட்டற்ற மகிழ்ச்சி.
சரி, நீங்க வந்து வந்து மிக்க மகிழ்ச்சி எனக்கு. இவ்வளவு சொத்தான புத்தகம் கொண்டாந்து கொடுத்துருக்கீங்க. மகிழ்ச்சியா இருக்கு.
படிங்க. நான் நீங்க
மனமார்ந்த நன்றி. மனமார்ந்த நன்றி. நன்றி நன்றி.
ரொம்ப நல்லது நல்லது. நீங்க உங்களுக்கு எது டிரான்ஸ்லேட் பண்ணணும்னு பிரியப்படுறீங்களோ அது மற்றவங்களுக்கு போயிடும்.
ம், சரிங்க.
சரியா?
ம்
நீங்க திருக்குறளுக்கு மிக அற்புதமா எழுதியிருக்கதா அதுல சொன்னாங்க.
ம் ம் ம்.
ஏன்னா அதனால அது ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
சரி சரிங்க.
அதை இது பண்ணிடுங்க, அது சந்தோஷம்.
சரி.
தொடர்ந்து செய்யுங்க.
ம், சரிங்க.
நம்ம வந்தது மக்களுக்கு சேவை செய்யதான்.
ம் ம் ம்.
எல்லா மக்களும் இறைவன் படைச்சது.
ஆமாம்.
நான் ஒரு சட்டை, நீங்க ஒரு சட்டை, அவர் ஒரு சட்டை போட்டிருக்காரு.
ம்.
சட்டையை கலத்தியாச்சுன்னா எல்லாம் ஒண்ணு.
ஒண்ணுதான்.
சட்டை உங்க like, your like it this,
ம்
நீங்க அங்கிருந்து வந்து இங்க தமிழுக்கு ஒரு பெரிய நன்மை பண்ணியிருக்கீங்க.
I like this one.
இதை வந்து ஒரு பெரிய உந்துதல். நீங்க பண்ண விஷயம் வந்து இங்க இருக்கிற தமிழர்களுக்கு ஒரு பெரிய உந்துதல்.
ம்.
எங்கேயோ ஒரு நாட்டுல இருந்து வந்தவர் தமிழை இவ்வளவு தூரத்துக்கு கொண்டாடி இருக்காரு, ஒரு மாற்றம் பண்ணியிருக்காரு, நம்ம எல்லாம் என்ன பண்ணோம் அப்படின்னு இப்ப சிந்திக்க வச்சிருக்கு நிறைய ஜனங்களை.
ஆ, சரி சரி.
Correct correct. அதனால அதுவும் நீங்க வந்து செலக்ட் பண்ண விதம், அது வாழுக்கூட தன்மை, எளிமை, அதெல்லாம் வந்து
ம்.
உண்மையில அருமையான.
அதுதான் ஞானம்.
ஆமாம்.
இதுக்குள்ள கீழே இருக்கு நம்ம சாப்பிடுறது, கீழே இருந்து நம்ம படுக்கிறது, ஒரு ரொம்ப எளிமையா இனிமையா நம்ம லைஃபை மாத்துறது.
ம் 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 ம்.
ரிச் எப்பவும் இருக்காது, ஆனா எளிமை எப்பவும் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
கரெக்ட்.
அது.